வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீங்க அந்த விஞ்ஞானிகளுடைய கட்டுரையெல்லாம் பார்த்துருப்பீங்க. விண்வெளிக்கு போற விஞ்ஞானிகள், சரிங்களா?
ஆ, சரிங்க ஐயா.
அவங்களுக்கு இது புதுசு, அவங்களுக்கு இது புதுசு, அவங்களுக்கு
இப்பதான் அதை லேர்ன் பண்றாங்க.
லேங்க நான் வலுக்கட்டாயமே கொடுக்குறேன். அவங்களுக்கு இதை பத்தி ஒண்ணும் தெரியாது.
ம்.
இதை பத்தி
ம். விலை கட்டாயம் கொடுக்குறீங்க. ஓகே.
வலுக்கட்டாயமே போய் இந்த கையில புத்தகத்தை 300 ரூபாய் என்னுடைய சொந்த செலவு 350 ரூபாய் செலவு பண்ணி நான் கொடுக்குறேன்.
ம்.
ஒவ்வொரு ஆளுக்கும் நான் 300 ரூபாய் செலவாகுது எனக்கு, ஒவ்வொரு ஆளுக்கும்.
ரூ. 300 செலவாகுது.
இது வரைக்கும் 5-6 பேருக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து அந்த சதீஷ்குமாருங்கிற அவர் ஒரு விண்வெளிக்கு போறதுக்கான பயிற்சி எடுத்துட்டு இருக்காரு, சேலத்தை சேர்ந்தவர் விஞ்ஞானி. அப்ப அவரும் வெள்ளைக்காரன் பாடத்தை பட அவர் நெதர்லாந்துல பிஹெச்டி இடத்துல முடிச்சு பிசிக்ஸ் படிச்சிருக்காரு.
ம். ம். ம்.
நெதர்லாந்துல கூட போய் படிச்சிருக்காரு, நெதர்லாந்துல போய் படிச்சிருக்காரு. என் பொண்ணோட அறிமுகப்படுத்தி வச்சாச்சு. என் பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் பண்றாங்க பாருங்க. The art of living without food,
ம். ம்.
new pathway to future space civilization. Space civilization, ஸ்பேஸ்ல போய் எப்படி குடும்ப சிவிலைசேஷன் நாகரிகத்தை எப்படி உருவாக்குறதுங்க சயின்ஸ்.
ம்.
அதுதான் வெங்கடேசன் புத்தகம், சரியா?
ம். ம்.
இது போக நம்ம கண்டுபிடிப்பு 5 கண்டுபிடிப்பு இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இதான் எனர்ஜியை வந்து நம்ம வந்து பண்ணணும். அவன் வந்து இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, மொத்தமா விஞ்ஞானம் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, விஞ்ஞானம் வந்து பாதியில் நிக்குது, முழுசு அடையல. இந்த விஞ்ஞானம் பாதியில் நிக்குது.
ம். ஆமா.
வெள்ளைக்கார விஞ்ஞானம் பாதி தான், முழுசு கிடையாது. என்னது?
முழுசு கிடையாது.
இப்ப நம்ம முழுசு நோக்கி போறோம். அப்ப வந்து பேசின ஸ்ட்ரைட் லைனு, பெண்ட் லைனு, ஸ்ட்ரைட்டுக்கு வந்துட்டீங்க, பெண்டுக்கு வந்துட்டீங்க, பெண்டு வந்து இந்த ஆஃப் பெண்டுக்கு வந்துட்டீங்க, இன்னொரு ஆஃப் பெண்டு போடணும், இன்னொரு ஆஃப் பெண்டு.
ம். ம். போடணும்.
ஆமா, 2 ஆஃப் பெண்டு சேர்ந்து ஒரு ரிங் ஆகும். 2 ஆஃப் பெண்டு சேர்ந்ததுன்னா நீ அதுக்கு வராம உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படி.
ரிங் ஆகும். 2 ரிங் ஆகும்.
ரிங் 2 ஆஃப் பெண்ட் ஈக்குவல் to ஒரு 1 ரிங். இப்ப என்ன பண்றாங்க, ஸ்ட்ரைட் லைனுக்கு வந்துட்டீங்க, அது நியூட்டன் மாதிரி வந்துட்டீங்க.
ம்.
அதுக்கப்புறம் பெண்டுக்கு வந்துட்டீங்க. பெண்டு ஏன் ரவுண்டா மாறணும் இல்ல, அதுக்கு என்னடா வெங்க, அதுக்கு தான் கேட்டேன்.
ம்.
இந்த பெண்டு ரவுண்டா மாறுறத குவாண்டம் சயின்ஸ்ன்னு சொன்னேன்.
ம்.
இது வந்து கிளாசிக்கல்ல வராதுன்ற, கிளாசிக்கல்ல முடியவே முடியாதுன்ற, கிளாசிக்கல்ல
ம். முடியவே முடியாதுன்றாங்க.
வந்து முடியவே முடியாது. கிளாசிக்கல் எப்படி தெரியுமா, கிளாசிக்கல்ல சிதைக்கிறதான்னு சொன்னேன். சிதைக்கிறதா தவிர உருவாக்குறது, கிளாசிக்கல் என்பது உருவாக்குறது கிடையாது,
ம்.
உருவாக்கவும் முடியாது. நாம சொல்றது அப்ப சொல்லி முடிச்சுட்டு நான் இதை பத்தி பேச, உணவில்லாமல் வாழும் கலை பேசினேன்.
ம்.
ஏன்னா நான் கொடுக்கறது வாலண்டரியா கொண்டு போய் கொடுக்கணே தவிர அவங்க இதுக்கு பத்தி எதுவும் தெரியாது, அவங்களுக்கு விருப்பமும் கிடையாது.
ம்.
என்னது?
விருப்பம் கிடையாது.
இனிமேல் தான் எதுக்கு தெரியும், இனிமேல் இந்த புத்தகம் நான் எதுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன்னா, இந்த புத்தகம் மண்டையில ஏற வேண்டும். நாளைக்கு விண்வெளிக்கு போறேன்னு சொன்னா இந்த புத்தகம் மண்டையில வந்துடணும். என்னது?
இந்த புத்தகம் தான்.
அதுக்கு தான் நான் போனேன். அப்ப பேசும் பொழுது என் போன இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்க. இப்ப என்னுடைய பொண்ணுக்கு நான் 20 வருஷமா தெரியும். என் பொண்ணு வந்து மதுரையில கல்லூரியில படிக்கிறாங்க.
ம்.
கல்லூரியில் இருக்கிற அந்த ஹெச்ஓடிக்கு தெரியும். என்னது?
ஹெச்ஆருக்கு தெரியும்.
கல்லூரியில் இப்ப 3 ஆண்டு அங்க படிக்கும் பொழுது இந்த இந்த புத்த உணவில்லாமல் வாழ்க்கையில புத்தகம் அவங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்தோம். இதுதான் விண்வெளிக்கு வரப்போகுது. பின்னாடி வந்து விண்வெளி ஆக்கிரமிக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி வரும்.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து அவங்க கைடன்ஸோட, அதாவது கல்லூரி நிர்வாகம் அந்த ஹெச்ஓடியும் என் பொண்ணும் சேர்ந்து இந்த போஸ்டர் ரெடி பண்றாங்க.
ம். ம்.
இந்த போஸ்டர்
ரெடி பண்றாங்க.
ரெடி பண்ணி அதுக்கு தியரி இதுதான் தியரி, அதுக்கு தியரி பிராக்டிக்கல். ஏன்னா அவங்களுக்கு இது தெரியாது. இது எது வருது? பயோ பிசிக்ஸ்ல வருது. எதுல வருது? Bio physics.
ம். Bio physics.
இனிமேல் பயோ பிசிக்ஸ் தெரியாம எவனும் விண்வெளிக்கு போக முடியாது.
எதுவும் பண்ண முடியாது. ஆமா.
இங்க மெடிக்கலை பத்தி கிடையாது, மெடிக்கல் இங்க கிடையாது.
Bio physics, bio photo, medical out, medical ஒன்றும் பண்ண முடியாது.
medical அப்ப மெடிக்கல்
சயின்ஸு, ஃபோட்டான்,
இப்ப நான் என்ன பண்ணேன்னா, நான் சொன்னேன், ஆமா ஆமா நான் சொல்லிடுறேன், அதெல்லாம் பேசிட்டேங்க, அதெல்லாம் பேசிட்டு இனி தொடர்ந்து பேசுவேங்கிறேன் நான் தொடர்ந்து.
எல்லாமே ஒளி ஆற்றல். பேசுங்க.
அது மட்டும் இல்ல, இப்ப வர 15ஆம் தேதி இப்ப மாவட்ட அளவில் முடிஞ்சாச்சு, என் பொண்ணு தேர்வாயிருக்காங்க. அப்ப புதுசா ஒரு 10 புத்தகம் எடுத்துட்டு போறேன்.
ம்.
இதே மாதிரி புதுசா ஒரு 50 புத்தகம் நான் வர சொல்லியிருக்கேன், கோவையிலிருந்து வர சொல்லியிருக்குது. நான் அந்த 10 புத்தகத்தை எடுத்து நேரா எங்க போன்றேன்னா, என் பொண்ணு வருவாங்க. அங்க 2 நாள் அறிவியல் கருத்தரங்கம். அதாவது தலைப்பே அஸ்ட்ரோபிசிக்ஸ், how to astrophysics தான், விண்வெளி இயற்பியல். இதுல வந்து விண்வெளி துறைக்கு நீங்க என்ன கண்டுபிடிச்சு தர போறீங்க? அவங்க கேள்வியே விண்வெளி துறைக்கு என்ன கண்டுபிடிச்சு தர்றீங்க? என்னது?
ம். விண்வெளி துறைக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க?
அப்ப அப்ப நான் என்ன போறேன், என்னோட கண்டுபிடிப்பு கொண்டு போக போறேன், என்னோட பேப்பர்லாம் கொண்டு வைக்க போறேன். என்னோட பேப்பர்லாம்
வைக்க போறீங்க.
என் பொண்ணு பாட்டுக்கு பேசிட்டு இருப்பேன், நான் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பேன். நான் என்னதான் என் பொண்ணு சார்பு உள்ள வந்துடுறேன். ஒண்ணு பொண்ணு சார்புல.
உள்ள போறீங்க.
இப்ப புரியுதா உங்களுக்கு?
கரெக்டு. புரியுதுங்க.
நான் ஸ்டூடெண்ட் கிடையாது, நான் இண்டிபெண்டன்ட் ரிசர்ச்சர்.
இப்போ பேச
அதனால வந்து அங்கேயே பேசிட்டேன். எனக்கு யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப எல்லா இனியன் போனா இந்த இண்டிபெண்டன்ட் ரிசர்ச்சர் எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரிஞ்சிடும். ம்.
ஏன்னா நம்ம வாலண்டரினா நம்ம வேலை என்ன? வெங்கடேசன் புத்தகம். ஏன்னா குழந்தைகளுக்கு இயலுக்கு என்ன தெரியும்?
தெரியாது. பட் ஆனால் நீங்கள் அதை உள்ள வச்சு நீங்கள் உள்ள நுழைஞ்சிடுறீங்க அப்படியே வந்துட்டு.
அப்ப அதுதான வாய்ப்பு, அதுதான வாய்ப்பு. அந்த படமெல்லாம் அந்த அங்க.
அங்கே பேசும்போது நம்ம உள்ள என்ட்ரு ஆகும்போது, அங்கே பேசும்போது நம்ம உள்ள என்ட்ரு ஆயிடலாம்.
ஆமா, இப்ப என்ன பண்ண போறேன் தெரியுமா? நான் இப்ப பொண்ணுக்கு தான் இருக்கேன்.
கரெக்டு.
2 நாள் எங்களோட தான் இருக்காங்க, மதுரை தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்காங்க, மறுபடியும் திருப்பி மதுரை போவாங்க.
ம்.
நான் தான் சொன்னேன், நீ ஒரு டேபிள்ல கொடுத்து நீ பாட்டு பண்ணிட்டு இரு.
ம்.
நான் ஒரு டேபிள் வச்சுட்டு நான் எல்லா ஜெராக்ஸ் இது வரைக்கும் நான் பண்ண ஜெராக்ஸ் பாரு 100 காப்பி எடுத்து வச்சுக்குவேன். நான் பாட்டு வர்றவங்களை பாட்டு ராவுறான் ராவிட்டு இருப்பேன்.
ம்.
அவனுக்கு புரிஞ்சாலும் சரி புரியாட்டியும் சரி.
ம். ம்.
அப்ப அது மட்டும் இல்ல, நான் பண்றேன், நம்ம லைட் எரி வச்சு அதெல்லாம் வச்சு காமிச்சிருவேன். எப்படி இந்த குவாண்டம் லைட், குவாண்டம் எலக்ட்ரிக் எங்க இருந்து வரும் அதையும் பண்ணி காமிச்சிருவேன். இப்ப அதுக்கே வந்து நான் வந்து 60 பேப்பர் ரெடி பண்ணிருக்கேன், 60 டாக்குமெண்ட் ரெடி பண்ணியிருக்கேன், 60 பேஜ்.
ம். ம்.
ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கும் 15 பேஜ்.
ஓகே.
ஒவ்வொரு அது வந்து equal to the Nobel prize மாதிரி.
ம்.
நீங்க படிச்சு பார்த்து எஸ் சொன்னீங்கன்னா நான் அனுப்புறேன்.
ம். ம்.
நீங்க வந்து எனக்கு தேவை யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஹெச்ஓடியோட கையெழுத்து வேணும். கவர்மெண்ட் ஹெச்ஓடி, ஹெச்ஓடியோ, கெமிஸ்ட்ரி ஹெச்ஓடியோ, கவர்மெண்ட் சேலரி வாங்குற ஹெச்ஓடி, அவங்க என்ன சைன் பண்ணலாம், டாக்குமெண்ட்ல சைன் பண்ணலாம்.
ம். ம். ஓகே.
சைன் பண்ணிட்டு இந்த படிச்சு பார்த்தேன், இவர் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்றாருன்னு சொல்லி ஒரு பரிந்துரை கடிதம், அவ்வளவுதான்.
ம்.
அந்த பரிந்துரைக்கு வந்து நாம எங்க அனுப்பலாம்?
ம். ம்.
இதுக்கு நோபல் பரிசுக்கு அனுப்பலாம். அதுக்காக எழுதி அதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுக்காக ஒரு 60 பக்கத்து ரெடி பண்ணியிருக்கேன். என் பொண்ணு தான் நான் சொன்னேன், நீ உங்க கல்லூரில இருந்து அனுப்பு, உங்க கல்லூரில இருந்தே
அனுப்புங்க.
அனுப்புங்க. அது கிடைக்கதே கிடைக்கல, அது நம்ம நோக்கம் வந்து நோபல் பரிசு கிடையாது. இந்த விஞ்ஞானம் அவனுக்கு போகணும். அதுல வந்து உணவில்லாமல் வாழும் கலையும் வரும், பயோபிசிக்ஸ் வரும்.
ம்.
நான் சொன்னேன் பயோபிசிக்ஸ் உண்டு அப்படின்னு கொண்டு போய் இதுல நீ இதுக்காக மெடிக்கல் படிக்க தேவையில்லை,
ம்.
மெடிக்கல் போக தேவையில்லை. மெடிக்கல் எப்ப போகணும்னா அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான், அடிபட்டா மட்டும்தான், வெளிக்காயங்களுக்கு ஒன்லி எக்ஸ்டர்னல் வூண்டிங், வெளி casualty only for external wounding, வெளியிருந்து வரக்கூடிய காயங்களுக்கும் அவசர சிகிச்சைக்கு மட்டும்தான் அந்த அலோபதி சயின்ஸ்.
ம். சயின்ஸு.
அலோபதி இன்ஜினியர்ல வராது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தானே. அலோபதிங்கிற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தானே.
ஆமா. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான்.
ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல தேவை. நீங்க எனக்கு பிளஸ் டூ படிச்சு நேரா டாக்டர் ஆகுறது தானே. எங்க இன்ஜினியரிங்க போற நீ இன்ஜினியரிங் சம்மந்தமே இல்லை. என்னது?
சம்மந்தம் கிடையாது. இன்ஜினியரிங் அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
அப்ப புரிஞ்சு போச்சா? அப்ப நான் என்ன பண்றேன், அதுல அட்வான்ஸா இருக்கு பயோபிசிக்ஸ்.
ம்.
பயோபிசிக்ஸ்
பயோபிசிக்ஸு, பிசிக்ஸு, மேக்ஸ் இதில் தான் வந்து.
இதுல என்ன தெரியுமா அட்வான்ஸா என்ன சொல்ல, ஏற்கனவே பயோபிசிக்ஸ் வந்தாச்சுங்க. அவன்
ம்.
பாக்டீரியாவையும் பாக்டீரியா அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன மைட்ரோகாண்ட்ரியா பாக்டீரியா ஆராய்ச்சி பண்ணிட்டு கடைசியில் எலி வரைக்கும் வர்றான். எலி, விலங்குகள், animals, mammals, birds அது பண்ணிட்டு மைட்டோகாண்ட்ரியா அப்புறம் இந்த மாதிரி டிஎன்ஏ அப்படி போயிடுறான்.
ம். ம்.
ஆனால் இங்க ஹியூமன் என்னையே ஆராய்ச்சி பண்ணல, அதான் கேள்வியே.
ம்.
என்னது?
ஹியூமன் ஆராய்ச்சி பண்ணல.
அங்கதான் நாம வர்றோம்.
ம்.
உலகத்திலேயே நம்ம கிட்ட ஒண்ணுதான் ஹியூமன் ஆராய்ச்சி பண்றதுக்கான ப்ராஜெக்டே இருக்கு, எவங்கிட்டையும் கிடையாது. அதனாலதான் தைரியம் நான் மோதுறேன். என்னது?
தைரியமாக மோதுறீங்க.
சின்ன ஏங்க விண்வெளி, அவன் விண்வெளிக்கு போறான், அவன் நாம என்ன கடக்க வேண்டியது, என்ன பேச வேணும்? விண்வெளிக்கு போறோம், நான் என்ன பேச முடியும், என்ன ஐடியா கொடுக்க முடியும்?
என்ன ப்ரூவ் பண்ண முடியும் வந்துட்டு? எதுவுமே இல்லாம போ.
அப்ப நம்ம கிட்ட ஐடியா இப்ப ஏற்கனவே 2000ல நான் சொல்றது 24 வருஷத்துக்கு முன்ன 2001லயே நாசா விஞ்ஞானிகள் அந்த ஹீரரத்ன மனைக்கு அங்க வர வச்சு பண்ணிட்டாங்க.
ம்.
வர வச்சு
பண்ணிட்டாங்க.
130 நாள். எத்தனை நாள்?
130 நாள்.
No carbohydrate, no fat, no protein, only juice, only.
Juice.
ஏன் இருக்க முடியாதுன்னு கேக்குறேன்.
அழகா இருந்து காமிச்சாரு, அழகா
இருந்துடலாம்.
அதை நான் சொன்னேன், 130 நாள் இல்ல 365 நாள் இஸ்ரோல நீங்க ஆராய்ச்சி பண்ண நான் வரேன்னு. நான் இதுதான் செஞ்சு காட்ட முடியும்.
ம்.
அப்புறம் நான் சொன்னேன், அப்ப இதை காமிச்ச பாருங்க, இங்க ஒன்று இருக்குது பாருங்க. இதை அந்த கையில புத்தகம் வச்சிருந்தேன். நேரம் 15, அவங்க வந்து ஷெட்யூலோட வர்றாங்க, அவங்க ஒரு ஷெட்யூல் போட்டு வர்றாங்க. அவங்க நேரத்தை விதை, அவங்க நேரத்தை வந்து நம்ம எடுக்க முடியாது. அவங்க நேரத்தை
எடுக்க முடியாது. அவங்க குடுக்குற டைம் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும்.
அவங்க கரெக்டா டீ பிரேக் டைம்ல கரெக்டா ஒரு நான் சொன்னேன், ஐயா கரெக்டா 20 நிமிஷம் பேசலாம் அப்படின்னாரு. எத்தனை?
20 நிமிஷம்.
எனக்கு டீ பிரேக் வருது, அடுத்த கிளாஸுக்கு நான் போகணும். நீங்க டீ பிரேக்ல கரெக்டா டீ பிரேக் கரெக்டா உட்காந்து கரெக்டா சாப்பாடு நேரத்தை ஒரு 12, 12:15 வரைக்கும் சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்குது, ஒரு 20 நிமிஷம் பேசிக்கலாம்.
ம்.
கரெக்டா டேபிள் உட்காந்துட்டு நம்ம.
ம்.
அப்ப வந்து எனக்கு இந்த கையில புத்தகம் வச்சிருந்தாலும் கூட அந்த கிளிக் ஆகல. அவர் என்ன கேட்டாருன்னா, நீங்க எல்லாம் சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்றப்ப எனக்கு புத்தகம் கொடுத்துட்டு நான் படிக்கிறேன், ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் வெள்ளைக்காரனுக்கு புரியணும்னா ஈக்குவேஷன் வேணும்னாரு. ஈக்குவேஷன் தானுங்க அது போட்ட ரொம்ப நேரம் விவாதம் பண்ணேன். இதுல என்னங்க உயிருக்கு என்னங்க ஈக்குவேஷன் போடனாரு? இல்ல அவன் ஈக்குவேஷன் கேப்பாடுனாரு. ஒரு 10 நிமிஷம் எனக்கு ஒரு 2 நிமிஷம் புரியல. சரி என் பொண்ணு நீங்களும் பேசுங்கன்னு விட்டுட்டு நான். அப்புறம் தான் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு.
ம்.
அடாடாடாடா, நான் என்ன பண்ண உடனே பாருங்க, இவர் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, 5ஆம் பக்கத்துல சும்மா சிம்பிளா VPO இதாண்ட ஈக்குவேஷன். VPO இதான் ஈக்குவேஷன்.
ம். ம்.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு எழுத்தை போட்டு அதுக்கு அது என்ன ஈக்குவேஷன் என்ன தெரியுமா கேட்கறான்னா, ஒரு எழுத்தை போடுங்க, அதுக்கு 2 வரி சொல்லுங்க, அதுக்கு என்னது
<laughs> இது 2 வரி சொல்லு ஈக்குவேஷன். <laughs> புரியுது.
அவ்வளவுதான் அவர் கேட்டீங்க. அப்புறம் சொன்ன இது ரொம்ப ஈஸிங்கிட்ட நான். அப்புறம் நான் சொன்னேன் இந்த மாதிரி 10.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டாரு. உடனே என்ன போட்டோ, இந்த போட்டோவை எடுத்து அவருக்கு அனுப்பிச்சிட்டேன். யாரு இந்த போட்டோ எடுத்து பாருங்க, அவருக்கு அனுப்பிச்சிட்டேன் நான். என்ன அவருக்கு அனுப்பிச்சிட்டேன் நான். படிச்சிட்டதுக்கு அப்புறம் அவர்கிட்ட அப்புறம் நான் சொன்னேன், இதுதான் ஈக்குவேஷன், இதுதான் ஈக்குவேஷன்.
ம். ஈக்குவேஷன்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, பேஜ் நம்பர் 53, பேஜ் நம்பர்
53.
ஆமா, ஏது இந்த மூக்கஸ் கிளாஸ் டயட் ஷீட் இருக்கு இல்லையா,
ஆமா.
அதுல பேஜ் நம்பர் 53 பாருங்க. ஒரே பக்கத்துல முடிச்சிட்டாரு. என்ன சொல்றாருன்னா, the formula of life, the formula of life என்னது,
Formula of life.
அவ்வளவுதான். போட்டுட்டு பி பாருங்க, VPO பாருங்க, VPO
VBO. ஆ.
அவ்வளவுதான். வீணா விட்டல், வீணா விட்டல், பீனா பவர், ஓனா அப்செக்ஷன்.
ம்.
அப்செக்ஷன் என்ன தெரியுமா அர்த்தம்? சாப்பிட்ட கழிவு. என்னது
ம்.
அப்செக்ஷன் மீன்ஸ் ஃபாரின் மேட்டர்.
கழிவு.
என்னது ஃபாரின் மேட்டர்?
பிளாக்கேஜ்.
என்னது?
இந்த
Blockage, blockage, blockage.
நான் விட படிச்சு காமிச்சிடுறேன். அதாவது என்ன சொல்றாருன்னா, V equal to power, V equal to P, அப்புறம் அவர் dash O, V equal to P minus O is the formula of life and at the same time you may call in the formula of death. வேற சாவுக்கு இதுதான் ஃபார்முலா, உயிரோடு இருக்கிறதுக்கு தான் ஃபார்முலான்ட்டாரு.
ம்.
என்னது?
சாவுக்கு தான் ஃபார்முலா, உயிரோட்டத்துக்கு தான் formula.
இதான formula.
Vital energy minus power. Vital energy minus power.
அதே ஓ.
ஓ.
இது நீங்க பாருங்க, உங்களுக்கு நான் பேஜ் நம்பர் 53 உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். நீங்க உங்ககிட்டயும் இருக்கும் பாருங்க.
ஓகே.
இது இந்த டவுன்லோட் பண்ணிருப்பீங்களா? மூக்கஸ் டயட் கலிசி இருக்குல்ல, ஆல்ரெடி இருக்கு இல்லையா?
ஆமாம் ஐயா.
அதுல பேஜ் நம்பர் 53, பேஜ் நம்பர்
53. ஓகே.
ஆமா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது வேணா நீங்க படிச்சு பார்த்து எங்கிட்ட பேசுங்க, புரியுது? ரொம்ப சிம்பிள். அப்படி நான் படிச்சிடுறேன்.
சரி.
வி சமம் பி மைனஸ் ஓ, வி சமம் P minus O, V equal to P minus O, அவ்வளவுதான். V equal to P minus O is the formula of life. இப்ப புரிஞ்சிருச்சா?
அதான் அந்த கழிவு, அந்த பிளாக்கேஜை ரிமூவ் பண்ண life is life formula. This is the life formula.
அதுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, V standard for the vitality.
ம்.
Veena vitality, Veena
vitality.
ஆமா. அப்ப P or call is X, இது unknown quantity in the question, the power that drives the human machinery, which keeps you alive, which give you strength and efficiency, endurance for it an unknown length of time without food. அதாவது இந்த பவர் இருக்கே, இந்த பவர் வந்து எங்க இருந்து வருது தெரியுமா?
ம்.
யாருக்குமே தெரியாதுங்கிறாரு. என்னது?
எங்கேருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியல.
அதுதான் வந்து காஸ்மிக், அதுதான் காஸ்மிக் பவர். அதான் வந்து
காஸ்மிக் பவர்.
ஃபுட்டுல இருந்து வர்றீங்கிறார். ஃபுட்டு தான் பாய்சன் ஆகுதே.
ம்.
சரி, அப்ப நான் விஷயம் அந்த அவர்கிட்ட சொன்னேன், ஐயா பருவத்தை மூணா பிரிக்கணும், பால் குடிக்கிற பருவம், அப்புறம் பல்லு முளைச்ச பருவம், அப்புறம் சுத்த பருவம்னு பிரிச்சேன்.
ம்.
பால் குடிக்கிற பருவம்னா அம்மாவை சார்ந்து இருக்குது, பல்லு விளக்குற பருவம்னா காய்கறி சாப்பிட்டு பல்லு விளக்குற பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் பருவம் இருக்குல்ல, அது வந்து ஒரு 15-16 வயசு வரைக்கும் பல்லு பருவம், அதுக்கப்புறம் சுத்த பருவம்னு சொன்னேன்.
ம்.
அப்ப மனிதனுடைய மொத்த பருவத்தை மூணா பிரிச்சலான்றான். மொத்த பருவத்தையே
மூணா பிரிச்சிடலாம்.
இதெல்லாம் 13 நிமிஷம் பேசியிருக்கேன், புரியுதுங்களா? சரி, முடிச்சுக்கிறேன். ஆக இந்த பி என்ன சொல்றாருன்னா, இந்த P which gives you strength and efficiency, கடைசியில O minus obstruction, endurance, foreign matter, toxins, mucus in the starch.
ம்.
ஓனா வேற ஒண்ணும் இல்ல, ஃபாரின் மேட்டரு, மூக்கஸ், ஸ்டார்ச்சு, டாக்ஸின், இதாண்டா. இதெல்லாம் இல்லாம இருந்தா தான் உடம்பு இயங்குங்கிறாரு.
ம். ம்.
அப்ப விட்டல் எங்க இருந்து வருது?
ஆமாம், என்ன சொல்றது?
அப்ப இப்ப சுருக்கமான சொல்ற பாருங்க. இப்ப காலையில ஒரு வகுப்பு எடுத்திருக்கேன், இந்த ஒரு காலையில ஒரு வகுப்பு எடுத்திருக்கேன், 2-3 வகுப்பு, நேற்று ஒரு 2-3 வகுப்பு நடத்தியிருக்கேன். இந்த அதை பார்த்து கார்பன் 14 ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
கார்பன் 14
கார்பன் 14. ஆ.
அந்த டெஸ்ட் வச்சுதான் வந்து 5600 ஆண்டுகள் வரைக்கும் கண்டுபிடிக்கலாம். ஒரு பூமியிலிருந்து ஒரு பொருள் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க, பானை, பழங்காலத்து பானை, ஆர்கியாலஜி, அப்படி இந்த மாதிரி செடிமெண்டேஷன் ஆர்கியாலஜியில எடுக்கிற பானையில எடுக்கும் பொழுது அதுல தானியம் இருந்துன்னு வச்சுங்க, தானியம் என்னது, தானியமோ விதைகளோ
ம். ம். ம்.
இருந்ததுன்னா வயது கண்டுபிடிக்கலாம். என்னது கண்டுபிடிக்கலாம்?
வயிறு கண்டுபிடிக்கலாம்.
சமயத்துல தான் கண்டுபிடிச்சாங்க, இரும்பை கண்டுபிடிச்சாங்க. இது தமிழ் உலகத்துல தமிழர்கள் வந்து இரும்பை கண்டுபிடிச்சாங்க. வந்து உலகத்துல முதல் முதல் இரும்பை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இரும்பு கத்தி, இந்த வேலு, அவங்க 5600 ஆண்டுக்கு முன்னாடி வேலெல்லாம் செஞ்சுட்டாங்க.
ம்.
செஞ்சு ஒரு மண் பாடத்துல வச்சு அது கூட விதைகள் இருந்திருக்குது.
ம்.
என்ன மணிகள், விதைகள்.
விதைகள். ம்.
அந்த விதையை வச்சு கண்டுபிடிச்சாங்க. அந்த விதையை வச்சு இந்த விதைக்கு வந்து இத்தனை ஆண்டு இருக்குது, 3000 கிமு 3455 ஆண்டுன்ட்டாங்க. அப்போ கிபியில ஒரு 2, கிமியில ஒரு 3300, அப்படி பாத்தீங்கன்னா 5345 ஆண்டு ஆச்சு. இந்த இரும்பு செஞ்சு 5345 ஆண்டுன்ட்டாருங்க. என்னது?
5345 ஆண்டு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த கார்பன் 14 எங்க இருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, காத்துல நைட்ரஜன் இருக்கு இல்லையா,
ஆமாய்யா.
இந்த ரேஸ் வந்து வேற இருந்து வந்து, எங்க காமால இருந்து வருது, ஸ்டார்ல இருந்து வருது, நெபுலால இருந்து வருது, காஸ்மிக்ல இருந்து வருது. என்ன பண்ணுதுன்னா, அந்த காஸ்மிக் ரே பேரே சொல்ல முடியாது, அது பேர் காஸ்மிக் ரே. அந்த காஸ்மிக் என்ன பண்ணுதுன்னா, நைட்ரஜன் ட்ரிகர் ஆகுது, பயங்கரமா அணுகுண்டு மாதிரி அடிக்குது, அணுகுண்டு மாதிரி நியூட்ரான்
ம்.
அடிச்ச உடனே நம்ம உடம்புல தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணி சத்து, நம்ம உடம்புல தண்ணி சத்து இருக்கு இல்லையா,
ஆமா.
எது தண்ணி சத்து இருக்குதோ, எது தண்ணி சத்து இருக்கிறது, அப்ப பார்த்து தண்ணி சத்து எது இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பாக்டீரியால தண்ணி சத்து உண்டு, பாக்டீரியாவுல தண்ணி சத்து,
தண்ணி சத்து உண்டு.
தாவரத்துல தண்ணி சத்து இருக்குது,
ம்.
புழு பூச்சியில தண்ணி சத்து இருக்குது,
ம்.
ஊர்வன பாம்புல தண்ணி சத்து இருக்குது,
ம்.
பறவைகள் விலங்குகள் பாலோடு தண்ணி சத்து இருக்குது,
ம்.
மனிதனுக்கு தண்ணி சத்து இருக்குது, யோகிகளுக்கு தண்ணி சத்து இருக்குது. இந்த உடம்புக்கு நான் அந்த நைட்ரஜன் நம்ம ட்ரிகர் அடிச்ச உடனே கார்பனை கன்வெர்ட் ஆகுது. என்னது?
கார்பனா கன்வெர்ட் ஆகுது.
நீ கார்பன் சாப்பிட தேவையில்லை, இப்ப கார்பன் சாப்பிடறான் இல்லையா,
ஆ.
ஆனா இது இயற்கையாகவே பல கோடி ஆண்டாக கார்பனை கன்வெர்ட் ஆகி எல்லா பாடியில செலுத்திட்டே இருக்கு. அதாவது எப்படின்னா, ரேஸ் வழியாக பயோ சேஞ்ச் ஆகுது. இந்த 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 நைட்ரஜன் அடிச்ச உடனே அது குண்டு போய் உள்ள ஏறுது, குண்டு போய்
உண்டு போய், அதாவது இது பியூரான கார்பன். நம்ம சாப்பிட்டு அரிசியிலேருந்து வர கார்பன் கண்டாமினேட் கார்பன். அது வந்து நம்மளுக்கு விஷத்தை அதிகம் பண்ணும்.
அருமை. ஆமா சரி, இது இது புரியுது.
இப்போ எப்படி இந்த ரேடியஸ் வருது அது. ஆ.
இதா இந்த கார்பன் 14 அர்த்தம். இன்னொன்னு இது வந்து காஸ்மிக் பண்ணுது. இன்னொன்னு என்ன பண்ணுது, நாம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, உடம்பு சுத்தமாகறப்ப நைட்ரஜன் என்ன பண்ணுதுன்னா புரோட்டீனா கன்வெர்ட் ஆகுது.
ஆ. ம்.
இங்க பாருங்க, அது நைட்ரஜன் கார்பனா கன்வெர்ட் ஆகுது, இந்த நைட்ரஜன் புரோட்டீனா கன்வெர்ட் ஆகுது, கரெக்டா மேட்ச் ஆகுது.
ஆ. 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 மேட்ச் ஆகுது. புரோட்டீனும் இந்த ரெண்டு நைட்ரஜன் இருந்துச்சுனாலுமே, அதான் புரோட்டீனும் கார்பன் இருந்துச்சுன்னா பாடி பர்ஃபெக்டாக இயங்கும்.
இதான் விஞ்ஞானம் பண்ணிட்டு இருக்குது. இப்ப அது இந்த ஆர்டிகல் எழுதிட்டு இருக்கிற இதான் இது வரைக்கும் தெரியாமையே இருந்திருக்கு, கரெக்டா பிடிச்சாச்சு, மேட்ச் பண்ணிட்டோம்.
ம். ம். கரெக்ட்டு.
அருமையான பாயிண்ட் இது, புரியுதுங்களா? இப்ப எழுதியாச்சு, நான் இங்கிலீஷ்ல எழுதியாச்சு. என்ன?
ஏன்னா ஏன்னா பிரெயினுக்கு வந்து கார்பன் வேணும், கார்பன் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அரிசி சாப்பிடணும், அரிசி சாப்பிடணும்.
ஆமா ஆமா.
ஆனா இந்த கார்பன் வந்து இது வந்து கண்டாமினேட், பூச்சி மருந்து அதுன்னு அடிக்கிறதால நிறைய வந்து பாய்சனாக தான் சேருது.
ம் ம்
இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். பியூர் கார்பன் இந்த காஸ்மிக் ரேஸா அந்த காசல் லைட், காசல் லைட் மேலேருந்து வர லைட்டு சேட்டலைட்டாக மாறுது.
நைட்ரஜன் அடிக்குது, நைட்ரஜன் அடிக்குது, நைட்ரஜன் அடிக்குது.
ஆ,
என்னது?
நைட்ரஜன் அடிக்குது. அடித்த உடனே அது கார்பனாக கன்வெர்ட் ஆகிடுது.
நேர குண்டு மாதிரி பாஞ்சிருது, குண்டு மாதிரி உள்ள பாஞ்சிருது.
ம்.
இது யாருனாலையும் உணர முடியாது.
அப்போ நம்ம உடம்பு சுத்தம்
இன்னொன்னு, இது யாருனாலையும் உணர முடியாது, யாருனாலையும்.
உணர முடியாது. லைவா காமிக்கும் போது தான் தெரியும் வந்துட்டு இருக்க முடியுது ஓகே அப்படின்னு சொல்ல முடியும்.
இத வந்து கார்பன் போட்டு இப்பதான் நான் அந்த 2 நாளா இதை பத்தி சிந்திச்சுட்டே இருந்தேன். 2 நாளா
சிந்திச்சுக்கிட்டே வந்துருக்கீங்க.
தனியா போட்டு கேட்டேன். கார்பன் போட்டு, கார்பன் அப்படின்னாது நம்ம தான் இந்த பாருங்க, ஏஐ இருக்குல்ல, அதுல போட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் விட சொல்லிடுறான்.
ம்.
அனலைஸ் பண்றான். என்னது அனலைஸ் பண்ணிடுறான். அனலைஸ்
அனலைஸ் பண்ணிடுறேன்.
நாம ஒரு 10 பாயிண்ட் உள்ள கொடுத்துருவேன். நான் உள்ள 10 பாயிண்ட் உள்ள கொடுத்து வேர்ல்டு லெவல் அனலைஸ் பண்ண சொல்லுவேன். நான் வந்து த்ரோ செக் பண்ண சொல்லுவேன். அவன் த்ரோ செக் பண்ணி கரெக்டா ஒரு 15-20 பாயிண்ட் எழுதிடுவேன். இங்க நான் பார்த்தேன், இதை பார்த்தேன், இந்த ஆர்டி, இந்த மேகசீனை பார்த்தேன், இந்த ஆர்டிகளை பார்த்து, இந்த சயின்டிஸ்ட் பேரே வந்து லிஸ்டே வந்து கிடு கிடு கிடுன்னு வந்துரும்.
ம்.
அப்ப அப்ப என்ன பண்ண, கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
அதே மாதிரி கூகுள் இருக்குல்ல, கூகுள்
ம்.
நான் வந்து மைக்ரோசாஃப்ட் மூணு ஏஐ பண்றேன். மைக்ரோசாஃப்ட் பயன்படுத்துறேன், அப்புறம் கூகுள் ஜெமினி பயன்படுத்துறேன், இது சாட் ஜிபிடி, ஜிபிடி தான் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
ஜிபிடி, சாட் ஜிபிடி, AI பயன்படுத்துறேன். இந்த மூணுமே பயன்படுத்துறேன்.
ம். ம். அதனால வேர்டு அடிச்சுன்னா ஃபுல்லாக டோட்டல் லிஸ்ட்டையும் தந்துடும்.
ஆமா, அது மட்டும் இல்ல, ரிசர்ச் பண்ண, அதாவது வெறுமனே சொல்லாத, நீ வாயில சொல்லாத, அதை வந்து ரிசர்ச் பண்ணி சொல்லுன்னு சொன்னா வெப் ரிசர்ச்னு ஒன்று இருக்கும்.
ம்.
வெப் ரிசர்ச் பண்ணி சொல்லுன்னு சொன்னா ஒரு கேள்வி கேட்பேன், ஒரு சில பாயிண்ட் சொல்லுவேன்.
ம்.
நீ வந்து வெப் ரிசர்ச் பண்ணி சொல்லுன்னா உடனே அது என்ன சொல்ற வார்த்தையை எடுத்துட்டு டோட்டலா வெப் ரிசர்ச் பூரா பண்ணும்.
ம். ம். ம்.
பண்ணி டைம் கேட்கும். 10 நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம், 5 நிமிஷம், 7 நிமிஷம் டைம் கேட்கும்.
ம்.
நம்ம அதுக்குள்ள வேற வேலை பார்க்கலாம். அது என்ன பண்ண, இந்த 7 நிமிஷத்துக்குள்ள ரிசர்ச் கரெக்ட் டக்கு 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 ஆர்டிகல் எழுதிரும்.
ம். <laughs>
ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, யாருக்கு வேணாலும் எழுதிட்டே இருக்கலாம், யாருக்கு வேணாலும்.
எழுதிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா, ஒன்னும் அது சயின்டிபிக்கா எழுதி கொடுத்துருவான். எப்படி சயின்டிபிக்கா போட்டு டைட்டில் கொடுத்துருவான், டைட்டில் அப்டிராக்ட் டைட்டில் கொடுப்பான், அப்டிராக்ட் கொடுப்பான், அப்புறம் வந்து மெத்தடாலஜி கொடுப்பான், கடைசியில கன்க்ளூஷன் வந்துருவான்.
ம். ம். ம்.
கடைசியில 7வது பாயிண்ட் கன்க்ளூஷன். என்னது?
Conclusion result.
கரெக்டா அவ படிச்சு படிச்சு பார்க்க பார்க்க எல்லா விஞ்ஞானிகளுக்கும் புடிச்சு போயிடும்.
ம்.
கரெக்டா ஒரு கரெக்டா சொல்லுவேன், எத்தனை பேஜ் வேணும்னு கேட்பேன். கரெக்டா ஒரு 7 பேஜ் 6 பேஜ்னு சொல்லுவேன். கரெக்டா அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிடுவான்.
எதுவுமே நம்ம பண்ண தேவையில்ல. அதுவே குடுத்துருன்றீங்க.
எதுவுமே பண்ண தேவையில்லை. நீ இந்த காப்பி பேஸ்ட் எழுது, காப்பி அண்ட் பேஸ்ட், அவ்வளவுதான். ஒரு நாளைக்கு 100 கட்டுரை எழுதலாம்.
அவ்வளோதான் வந்துட்டு.
ஒரு நாளைக்கு
100 கட்டு எழுதலாம்.
100 கட்டுரை, 100 ஆர்டிக்கல் எழுதலாம்.
அதான் கட்டு அதான் நீ பாட்டுக்கு எழுதிக்கிட்டே இருக்கலாம். அதான் நெறைய வந்துரும். எத்தன பிளான் பண்ணாலும் எழுதிடலாம்.
அதனால கவலைப்பட தேவையில்லைன்னு சொன்னா அப்புறம் வேற எந்த செய்தி சொல்லுங்க. அதனால வந்து ஒண்ணும் கவலைப்பட தேவையில்லைங்க.
ம்.
அது அப்படித்தான் இருப்பாங்க. போக போக சரி பண்ணிக்கலாம், போக போக.
சரி பண்ணிக்கலாம்.
ஏன்னா நம்ம வாயில பேசிட்டு வர்றதுப்பா உணவு யாராவது நம்புவாங்களா? நான் 25 வருஷம் உணவெல்லாம் இருக்கிறேன். அதாவது உணவெல்லாம் இருக்கிறது எப்படி தெரியுமா அர்த்தம்? இந்த பசி தாகத்தை எப்படி கட்டுப்படுத்துறாங்கன்னு அவங்க கேட்கறது இல்ல.
ம்.
கார்போஹைட்ரேட், ஃபேட், புரோட்டீன் எல்லாம் எப்படி வாழ்றேன்னு கேட்கறது இல்ல.
கேட்கறதில்ல. ஆமா. ம்.
இதுக்கெல்லாம் வந்து நோன்புல பதில் இல்லை. இதுக்கெல்லாம் நோன்புல பதில் இல்லை. நோன்புல
பதில் இல்ல.
ஆனா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, வெங்கடேசன் சொல்லியிருப்பாரு, அப்பண்டிக்ஸுக்கு அடுத்தபடியாக அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துன்னு எழுதுவார். அப்பண்டிக்ஸுக்கு அடுத்தபடியாக.
அப்பெண்டிக்ஸுக்கு. ம்.
அப்பண்டிக்ஸ்ங்கிறது விலங்குக்கு, நம்ம மனிதனுக்கு நமக்கும் அப்பண்டிக்ஸ் இருக்குது, வேலை செய்யாது. இப்போ வேலை செய்யறது வந்து பசி தாகம் தான்.
ம்.
பசி தாகத்தை கொல்லணும் அல்லது அமைதி நியூட்ரல் பண்ணணும். நியூட்ரல், நியூட்ரல், ஒன்லி நியூட்ரல், கொல்ல முடியாது, நியூட்ரல்.
நியூட்ரல் பண்ணணும்.
ஏன்னா எல்லாமே பாக்டீரியா, எல்லாம் பாக்டீரியா பேசுது, எல்லாம் பாக்டீரியா மைக்ரோ ஆர்கன்ஸோட பேசுது. இது எப்படி கொல்லுவீங்க நீங்க?
கொல்ல முடியாது. சமநிலைக்கு வரணும்னா பாடியிலேருந்து அந்த எல்லாம் சமநிலைக்கு வரணும்னா உணவு போகக்கூடாது.
உணவு போக கூடாதுங்கிறதுங்கிறத விட அந்த ஜீரண நீர் சுரக்க கூடாது அப்படிங்கறத விஷயமே.
கண்ணு பார்த்தா அதுதாங்க கண்ணு பார்த்தா அந்த உணவை பார்த்தா ஜீரணம் சுரக்குது. கண்ணு பார்த்தா அந்த கனெக்ஷனை கட் ஆகணும்.
ம்.
ஐசைட்ல அது பார்த்தோன்னா இது வந்து அந்த மாதிரி பொருள் ஜீரணம் அப்படி மைண்டில் இதாகிடுச்சுன்னா அந்த உணவு சுரக்காது, ஜீரண நீர் சுரக்காது.
ஆ.
அந்த அளவுக்கு வந்து உடம்பு சுத்தமாக இருந்தால் அந்த மாதிரி யோசிக்கும். ஏன்னா இது ப்ராப்ளம் சொன்னால் அது புரிஞ்சுக்கும்ல.
சரி, அற்புதம் அற்புதம், நல்லா இருக்கு. சரி, எப்படி திடீர்னு கூப்பிட்டீங்களே, பார்த்தேன். ம்.
அதை பார்த்தேன், அது டிஸ்கஷன் போச்சு. ஸோ ரிசர்ச் பண்ணுறாங்க போல இருக்குது, என்ன இது கூட புரிஞ்சுக்க முடியாமல் இப்படி இருக்காங்களே அப்படின்னு பார்த்தேன் நான்.
ம். அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? இப்பதான் புதுசா பேசுறோம் இல்லைங்கய்யா, இப்பதான் முதல் தடவை பேசுறேன்.
புதுசா பேசுறது அவங்களும் வந்து அந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க. ஏன்னா இது இது பெரிய சயின்ஸ் தானே, இதை வந்து புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
பட் புரியுற அளவு கெப்பாசிட்டி இருந்தால் புரிஞ்சுப்பாங்க, இல்லைன்னா வந்து ஆப்போசிட்டாக தான் கேட்பாங்க.
ஆமா ஆமா, ஆசை. அதனால ஆப்போசிட்டா கேட்பான்னு தெரிஞ்சது புத்தகத்தையே கையில கொடுத்தேன். என்னது,
புத்தகத்துக்கு என்ன பண்றது?
இப்ப நான் போய் உணவுல, இப்ப நான் போய் பட்னியா இருக்கிறேன், நோன்பா இருக்குன்னு சொன்னா அவங்க கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
பட்னியா இருந்தா நோன்பா அவங்களுக்கு என்ன?
கண்டிப்பா.
யோ இதுதான் என் பின்னாட சொல்லியாச்சு பாருங்க.
ஆ.
5 பாயிண்ட். விண்வெளியை வந்து ஆக்கிரமிப்பு தலையாய கடமை. அதுக்கு வந்து நியமம் நமக்கு தேவை, அட்டாங்க யோகம் தேவை. அட்டாங்க யோகம் இப்படி உள்தூய்மை பண்ணணும். உணவு கட்டு உள்தூய்மை எப்படி வரும், உணவு கட்டு பண்ணணும். முதல் 5 பாயிண்ட்ல எழுதிட்டார், 3 பாயிண்ட்ல எழுதிட்டார்.
ம்.
அதனால நான் விண்வெளித்துறை கொடுக்க, நான் ஏன் வேற துறைக்கு எது கொடுக்குறேன்? ராணுவத்துறைக்கு போனாலும் கொடுப்பேன்.
ம்.
இப்ப விண்வெளித்துறை வெளியே, இப்ப விண்வெளித்துறை வெளியெல்லாம், இப்ப ராணுவத்துறை வெளியே வரப்ப ராணுவத்திலிருந்து ஒரு ஒருத்தர் வந்திருந்தாங்க, அவரை நான் பிடிக்க முடியல.
எல்லா இடத்துலயும் இருக்கும். பயோ
அதுக்குள்ள இவங்ககிட்ட பேசுறதுக்குள்ள அவர் கார் ஏறி போயிட்டாரு.
ம். பயோபிசிக்ஸ் எல்லாத்துலயுமே இருக்கு. எங்க ஈவன் மெரைன்ல போங்க, அங்க பயோபிசிக்ஸ் இருக்கும், இங்கேயும் இருக்கும், விண்வெளியில இருக்கும், எல்லா இடத்துலயும் இருக்கும். அது இல்லாம இருக்காது.
இப்ப அந்த பயோபிசிக்ஸ் கூடுதலா என்ன கேட்டேன்னா, கூடுதலா ஹியூமன் பயோபிசிக்ஸ் வரணும்.
ம்.
இப்ப புரியுதா?
எலக்ட்ரோ மேக்னெட், அது எலக்ட்ரோ மேக்னெட் அதுவும் அதுக்குள்ளதானே வரும்.
எல்லாம் அதுக்கு வந்துருங்க ஐயா. இப்ப நான் என்ன பண்ணணும்னா, இதை மேடம் பண்ணாலும் இப்ப மறுபடியும் ஏதாவது சேர்ந்தா பேசுங்க, மறுபடியும் நம்ம இதை பத்தி பேசுவோம்.
ம்.
வாங்க தினம் அந்த அந்த ஒரு 12 மணி தினம் 12 மணிக்கு நீங்க வரலாம் இல்ல?
ஓகே.
12 மணிக்கு நீங்க வரலாம்.
12 மணி வரலாம் ஐயா.
ஒரு கிளாஸ் கூட வரல, ஒரு வகுப்பு கூட.
வரலாம், ஒரு கிளாஸுக்கு இது பண்றோம்.
மற்ற வகுப்புக்கு நீங்க தான் வர முடியாது. 12 மணிக்கு தான் நீங்க வர முடியாது. 2 மணிக்கு கிளம்பிடுவீங்க.
ஆமா, ஆமா, 12 மணிக்கு கிளாஸ் வந்துடலாங்க.
ஒரு 2 மணிக்கு கிளம்பிடுவீங்க.
நீங்க எல்லாம் வந்ததும் பார்ப்போம்.
சும்மா நாளைக்கு சந்திக்கிறோம்.
ஓகே, ரைட்டுங்க.
நாளைக்கு 12 மணிக்கு சந்திப்போம். நன்றி.
ஓகே.